CBI ஆபீஸ் வாசல்ல ஒருத்தர் சொல்றார், ஒரு குற்றம் சாட்டுறாருன்னா எவிடன்ஸ் வேணும். அவரும் அதுல அக்யூஸ்ட். அவர் ஒரு அக்யூஸ்ட், ஒரு குற்றவாளி சம்பந்தமே இல்லாம ஒருத்தருடைய பெயரை சொல்றார். அதுவும் அந்த அலுவலக வாசல்ல.
இந்த 41 பேர் மரணத்திற்கு காரணம் செந்தில் பாலாஜி அப்படின்னு திரு அமித்ஷா அவர்கள் முன்னிலையில் சொன்னார். இது சம்பந்தமாக சம்மன் அனுப்பப்பட்டதா இல்லையான்னு கேள்வி எழுப்பியிருக்க வேண்டும்.
நிர்மல்குமார் நேற்று எவிடன்ஸ் கொடுத்துருக்கோம் சார், இந்த எவிடன்ஸ்லாம் இருக்குதான் சார், நாங்கள் கொடுத்துருக்கோம், சிபிஐ பாரபட்சமா பாக்குதுன்னு நினைக்கிறியா? அப்ப நீங்க என்ன சொல்ல வர்றாரு அவர்? என்ன சொல்றாரு? எங்க தலைவர் விஜயை கூப்பிட்டு 2 முறை நீங்க விசாரிக்கிறீங்க, நீங்க சம்மன் கொடுத்து அனுப்புறீங்களே, செந்தில் பாலாஜியை விசாரிக்கலையேன்னு சொன்னீங்கன்னா ஆதாரம் இருக்கும்போது பட்சத்தில் தானே சிபிஐ பண்ண முடியும்ன்ற நான்.
ம்.
நீ ரிலீசிங் டேட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டு எனக்கு வந்து படத்தை அனுப்புற, ஒரு 14 இடங்கள்ல கட் பண்ணுன்னு சொல்றோம்.
நிர்பந்திக்க கூடாது.
அதுக்கு முன்னாடியே இல்லை 500 கோடி நாங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டோம், டேட்டை சொல்லிட்டோம்னு சொல்லி நீங்கள் எங்களை ப்ரெஷர் பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம்னு தான் பிரச்சனை. அதில் தான் பிரச்சனை. இது அரசியலோ அரசியல் இல்லையோ அதெல்லாம் அப்புறம். சென்சார் போர்டு சொல்ற விஷயங்கள் தெளிவாக இருக்குல்ல. இந்த படத்துல கண்டிப்பா அரசியல் வசனங்கள் அதிகமா இருக்கும். தேர்தலை அனௌன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த படத்துல உள்ள சில காட்சிகளை கண்டிப்பா எதிர்த்தரப்பினர் வந்து ஆட்சேபனை தெரிவிப்பாங்க. இது வந்து பிரச்சாரம் மாதிரி இருக்கு, ஸோ படத்தை நீங்க தடை விதிக்கணும்னு கேட்பாங்க. இதை வச்சு அரசியல் பண்ணல எந்த பிரயோஜனம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த படம் இப்போதைக்கு வர்றதுக்கான வாய்ப்பே இல்லாம ஒரு சூழ்நிலையை இந்த தயாரிப்பு நிறுவனமும் விஜய் தரப்பும் செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். பிஜேபிக்கு தெரியாத ஒரு விஷயமா அதில் நீங்கள் எங்கே போய் நிற்பீங்கன்னு தெரியும், என்ன மாதிரி பண்ணுவாங்கன்னு தெரியும்ல அவங்களுக்கு. அதை தான் நான் சொல்றேன். நீங்கள் எலெக்ஷன் கரெக்டாக அந்த டைமில் வந்தால் படத்தை சொல்லுவாங்க, ஒன்று காட்சிகள்லாம் கட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க, இல்லை என்றால் படத்தை தடை விதிக்கும்.
ம்.
இன்றைக்கும் கூட நான் நினச்சேன் டெல்லியில் போய் ஸ்மூத் ஆகி வந்துட்டாரு, பிஜேபி சொன்னதெல்லாம் கேட்டுட்டு வந்துட்டாரு, இப்போ ஜனநாயகத்துக்கு பிரச்சனை கிடையாதுன்னு நான் நினச்சேன். பட் இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா அப்படி இருக்கிற மாதிரி தெரியலையே.
etamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் eTamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஐக்கியம், வணக்கம்.
நேற்றைய தினம் இரண்டாவது முறையாக விசாரணைக்கு ஆஜராகி இருந்தார் விஜய் அவர்கள். நிர்மல்குமார் அவர்களுடைய பிரஸ் மீட் வந்து சர்ச்சைக்கு உள்ளாச்சு. இனிமே எங்களுக்கு சம்மன்லாம் கிடையாது, இனி நாங்கள் வந்து ஆஜராகலாம் மாட்டோம் அப்படின்ற மாதிரி பேசினாரு. சார்ஜ் ஷீட்லாம் கிடையாதுங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டாரு. வதந்தியை பரப்பிட்டு இருக்கீங்க. ஒரு பாஜக மாநில தலைவர் உள்துறை அமைச்சர் முன்னிலையில வந்து பேசுறாரு, இப்படி அமைச்சர் செந்தில் பாலாஜி தான் வந்து காரணம் அப்படின்ட்டு, அவர் மீது ஏன் இன்னும் சம்மன் அனுப்பல, சம்மன் அனுப்பி இந்நேரத்துக்கு அவரே விசாரிச்சிருக்கணுமே அப்படின்ற மாதிரி இப்போ பொது வெளியில பேசியிருக்கிறாரு. தொடர்ந்து என்ன ஒரு நேரட்டிவை கட்டமைக்க நினைக்க விரும்புறாங்க?
செப்டம்பர் 27லேருந்து இந்த சம்பவம் ஓடிட்டே தான் இருக்கு. செப்டம்பர் 27 நடந்தது, அடுத்த நாள்லேருந்து இதுக்கு காரணமே அவர் தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நேரட்டிவை அதிமுக, பாஜக அண்டு தவெக பெரிய லெவலில் ட்ரை பண்ணி பார்த்துச்சு. ஒன்றும் பெரிய காரணம்னா நீங்கள் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், எந்த எவிடன்ஸும் இல்லை. அதனால தான் சிபிஐங்க திமுகவில் இருக்கார், அவர் ஏற்கனவே ஒரு நோட்டட் பர்சனு. இந்த முறை மேற்கு மண்டல பொறுப்பாளர், குறிப்பாக கொங்கு மண்டலத்துக்கு அவர் தான் இன்சார்ஜ். அவரை எப்போ எப்போ நினச்சிட்டு இருக்கிற ஒரு சிபிஐயாக இருக்கட்டும், இடியாக இருக்கட்டும், ஐடியாக இருக்கட்டும், இப்படி ஒரு சூழ்நிலையில் எவிடன்ஸ் இருந்தால் விட்டு வச்சுருப்பாங்களா? முட்டாள்தனமாக நேற்று நிர்மல்குமார் பேசுகிறாரு. அதுதான் மேட்ரு. இதில் என்னென்னா, அன்றைக்கே நம்ம இதை பற்றி பேசியிருக்கோம்னு நினைக்கிறேன். ஒரு உள்துறை அமைச்சருக்கு முன்னிலையில் அவர் பேசுகிறார், பகிரங்கமாக நான் குற்றம் சாட்டுகிறேன், இதுக்கு 41 பேர் சாவுக்கு காரணம் செந்தில் பாலாஜி தான் அப்படின்னு ஒரு வார்த்தை, சம்பந்தமே இல்லாமல் அந்த வார்த்தையை சொன்னார். அதுக்கு தான் நான் அப்போ சொன்னேன், யார்கிட்டையும் விலக்கி போயிட்டாரு நயினார் நாகேந்திரன்.
ம்.
என்ன ஒன்று, செந்தில் பாலாஜியை அடித்து பார்க்கணும், அவரை டேமேஜ் பண்ணணுங்கிறத அந்த அஜெண்டா பாஜகலையும் இருக்குது, அதிமுகலையும் இருக்குது. காரணம்னா அவங்களுக்கு இந்த முறை அவர் பெரிய சிம்ம சொப்பனமாக இருக்கிறார். குறிப்பாக இருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு 35 தொகுதிகள் அவர் வந்து கொங்கு மண்டலத்தை சேர்ந்த 35 தொகுதிகளும் ஒரு விடமாட்டார், அதில் ஒன்றும் மாற்றமே கிடையாது.
ம்.
ஏன்னா ஏற்கனவே இதை பற்றி வேலுமணியே சொல்கிறார், இது வந்து கோவை வந்து எடப்பாடியார் கோட்டை, வேலுமணி கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஆனால் அங்கே ஒருத்தர் சம்மட்டியோட வெயிட் பண்ணுறாரு உடைக்கிறதுக்கு, இந்த கோட்டையை உடைக்கிறதுக்கு. அதனால நீங்கள் எல்லாமே ஜாக்கிரதையாக இருக்கணும்னு ஒரு வார்த்தையை சொல்கிறார்.
ஆமா.
அவருமே செந்தில் பாலாஜிங்கிற பேர் சொல்லலையே ஒழிய ஒருத்தர் சம்மட்டியோட காத்திருக்கிறார் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னார்.
ஆமா.
ஸோ நீங்கள் அது அவங்களுக்கு என்ன காரணம்னா, அதுதான் நேற்று அந்த ஒரு வார்த்தை நிர்மல்குமார் அந்த ஒரு வார்த்தை சொல்கிறாரு பாருங்க. ஒரு உள்துறை அமைச்சருக்கு முன்னிலையில் ஒருத்தர் மாநில தலைவர் சொல்கிறாரு, சம்மன் அனுப்பலைன்னு நீங்கள் யாருமே கேட்கலங்கிறார்.
ம்.
சிபிஐக்கு இவங்க எல்லாமே பாடம் எடுக்கிறாங்களா? என்ன சொல்ல வர்றாங்க சிபிஐ? எங்க ஆதாரம் இருந்தால் சிபிஐ கண்டிப்பாக ஃபர்ஸ்ட் செந்தில் பாலாஜி தானே அனுப்பியிருக்கோம். சம்மன்ங்கிறது ஃபர்ஸ்ட் அவருக்கு தான் அனுப்பியிருக்கோம்.
ம். இப்ப இவங்கெல்லாம் அடுத்த கட்ட நிர்வாகிகள் 3 பேர் ஆஜரானாங்க.
ம் ஆமாம், எவ்வளவா இருந்திருக்கலாம்.
இப்ப அவங்க ஒரு ஆதாரம் கொடுத்திருக்கலாம்.
நீங்கள் அதுக்கப்புறம் மாவட்ட நிர்வாகம், காவல்துறை சார்ந்த அதிகாரிகள், கடைநிலை ஊழியர் வரைக்கும் பண்ணாங்க.
ம். ம்.
என்ன அதனால நீ எந்த ஆதாரம் இல்லாத ஒரு விஷயத்தை திருப்பி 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 கிரியேட் பண்ணிகிட்டே இருந்தால் எந்த விதத்துலையும் பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிறது தான் என்னோட எண்ணம். அப்படி சொல்கிற ஒரு ஆம்பளையாக இருந்தால் நிர்மல்குமார் நேற்று எவிடன்ஸ் கொடுத்துருக்கணும். சார் இந்த எவிடன்ஸ்லாம் இருக்குதா சார், நாங்கள் கொடுத்துருக்கோம், சிபிஐ பாரபட்சமாக பார்க்குதுன்னு நினைக்கிறியா? அப்ப நீங்கள் என்ன சொல்ல வர்றாரு அவர்? என்ன சொல்றாரு, எங்கள் தலைவர் விஜயை கூப்பிட்டு 2 முறை நீங்கள் விசாரிக்கிறீங்க, நீங்கள் சம்மன் கொடுத்து அனுப்புறீங்களே, செந்தில் பாலாஜியை விசாரிக்கலையேன்னு சொன்னீங்கன்னா ஆதாரம் இருக்கும்போது பட்சத்தில் தானே சிபிஐ பண்ண முடியுன்ற நான்.
ம். ஓகே.
அதனால நீங்கள் வந்து நிர்மல்குமார் வந்து ஒரு முட்டாள்தனமா, அதான் சொன்னேன், அவங்கள பொறுத்தவரை இந்த கரூர் சம்பவத்துக்கு நாங்கள் காரணம் இல்லைங்கிறது ஏங்க ஒரு சின்ன விஷயங்க. சம்பவத்தில் இது ஒரு யாரோ ஒரு சில தவறுகளால் நடந்துருச்சு, நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், வருங்காலத்தில் இது போல் நடக்காது. ஆனாலும் இதில் உண்மையை காரணத்தை விசாரித்து தமிழக அரசு எனக்கு சொல்லணும் அப்படின்னு விஜய் அன்னைக்கு அந்த அறிக்கையை சொல்லியிருந்தால் முடிஞ்சிருச்சு, இந்த சம்பவமே முடிஞ்சிருச்சு. ஏதோ ஒரு தவறு நடந்துருச்சு, எங்க தரப்பும் நடந்துருச்சு, மாவட்ட நிர்வாகம் போலீஸ் எல்லாம் சேர்ந்துன்னு ஒரு வரியில முடிக்க வேண்டிய விஷயத்த விஜய் இன்னைக்கு உச்சத்துல கொண்டு போய் நிப்பாட்டி நீயே சிக்கி சின்ன பின்னமா போய் நிக்கிற, இதுக்கு தேவையாது?
இப்போ இந்த ஸ்டேட்மெண்டால விஜய்க்கு ஏதேனும் அடுத்த கட்ட விசாரணை சங்கடங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கா?
100%. ஆமாங்க,
நயினார் நாகேந்திரனுக்கும் அடுத்தபடியா ஏதேனும் சம்மன் அனுப்புறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
திமுக வந்து ரஸ்தகிட்ட ஒரு பெட்டிஷன் கொடுக்க போறாங்க.
ஓ!
என்ன கண்காணிப்பு ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி இருக்கார்ல, ரஸ்தகி இருக்கார்ல, அவர்கிட்ட ஒரு பெட்டிஷன் கொடுக்க போறாங்க.
ம்.
ஏன்னா CBI ஆபீஸ் வாசல்ல ஒருத்தர் சொல்றார், ஒரு குற்றம் சாட்டுறாருன்னா எவிடன்ஸ் வேணும்.
ம்.
அவரும் அதில் அக்யூஸ்ட். அவர் நல்லா பொறுத்தீங்கன்னா ஒரு அக்யூஸ்டு, ஒரு குற்றவாளி சம்பந்தமே இல்லாமல் ஒருத்தருடைய பெயரை சொல்றார். அதுவும் அந்த அலுவலக வாசல்ல பேசுறப்போ நீ எவிடன்ஸை கொடு, எங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுங்கிறத நம்ம தெளிவாக இருக்கிறோம்ல.
ஓகே.
கண்டிப்பாக வந்து திமுக தரப்புல வந்து விசாரணை மேற்பார்வை செய்யும் இந்த குழுவிட்ட ஒரு மனு கொடுக்க போறாங்க.
அஜய் ரஸ்தோகி அவர்களுக்கு ஒரு
இது சம்பந்தமா ஏற்கனவே ஆதவ அர்ஜுன் சொல்லியிருக்காரு இதே மாதிரி வார்த்தை. அடுத்தது விஜய் சதின்னு சொன்னாரு, இப்ப நிர்மல்குமார் சொல்லியிருக்காரு. இது இல்லாம உள்துறை அமைச்சர் முன்னிலையில் என்ன நாகேந்திரன் சொல்லியிருக்காரு. ஸோ 4 பேரையும் இது சம்பந்தமா விசாரிச்சே ஆகணும், சதிங்கிறது இருக்கா இல்லையா அப்படின்னு கொடுக்க போது திமுக. அதுல ஒன்றும் மாற்று கருத்தே கிடையாது. அவங்க சாதாரணமாக விட மாட்டாங்க. ஏன்னா நீங்க அரசியலுக்கு என்ன வேணாலும் பேசிட்டு போறதா இருக்கா இல்லையா?
ம்.
நீங்க பேசணுங்கிறதுக்கு எது வேணாலும் பேசலாமா? விஜய் வந்தாரு, அன்னைக்கு வந்தாருங்க, ஃபுல் போதைங்க அப்படின்னு நான் சொல்றேன், ஒரு பேச்சுக்கு சொல்றேன்.
ம்.
கரூருக்கு வந்தாரு, அந்த மேலே ஏறுறப்பே தடுமாறுனாரு பாருங்க, ஃபுல் போதைங்க அவரு அப்படின்னு சொன்னா என்ன ஆதாரம் இருக்குல்ல? ஒரு சாதாரண விஷயம் இருக்கு, சொல்ல முடியாதுல்ல.
விஷுவல் இருக்கு. ம்.
இப்படி ஏதாவது ஒரு ஆதாரத்தோட தான் ஒரு விஷயத்த பேசணுங்க.
ம்.
41 பேர் கொலைக்கு காரணமும் அவர் தான், சாவுக்கு காரணம் அவர் தான் சொல்றது எந்த ஆதாரத்துல நீங்க சொல்றீங்கிற நான்.
இல்ல அந்த சம்பவம் நடந்த 1/2 மணி நேரத்திலேயே ஒரு ஊடகவியலாளர் எப்படிலாம் வந்து வதந்திய பரப்புனாருன்னு தெரியும்.
அதனால
ஆ.
கத்தியால கீறி விட்டாங்க.
ஸ்ப்ரே அடிச்சாங்க. ஊசிய வச்சு குத்துனாங்க.
இவர் தான் ஃபெலிக்ஸ் தானே, ஃபெலிக்ஸ் அசால்ட்டா தாறுமாறா பேசிவிட்டார் அவரு.
ஆமா, ஆமா. ம்.
அதுக்கப்புறம் அதுல இல்லைன்னு சொல்லி, அதனால இந்த விஷயத்தை பொறுத்தவரை பெரிய லெவல்ல உங்களுக்கு நிர்மல்குமார் வந்து எல்லாத்தையும் சிக்கலை இழுத்து விட்டாருன்னு தான் நான் பார்க்குறேன். விஜய் மீண்டும் சிக்கலை இழுத்து, ஏற்கனவே இவங்க தாங்க அவரை கொண்டு போய் நிப்பாட்டினது. ஒழுங்கா அந்த சம்பவம் நடந்து ஓடி போயிடாம அவர் இருந்திருப்பார். யாதவ அர்ஜுன், நிர்மல்குமார், புஸ்ஸி ஆனந்த் பண்ண அலம்பல்ல தான் பயந்து போய் அந்த ஆள் ஓடினார், விஜய் ஓடினார்.
ஓ!
இப்ப திரும்பவும் CBI விசாரணை முடித்துட்டு வெளியே வர்றப்போ ஒரு அபாண்டமான ஒரு விஷயத்த சொல்லும்போது CBI சாதாரணமாக எடுத்துக்காது இல்லை.
ஓகே.
அது ஒரு குற்றவாளி சொல்லும் போது அதுக்கு எவிடன்ஸ் வேணும்னு கேட்பாங்க. மீண்டும் சம்மன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதில் மாற்று விஜய்க்கும் வாய்ப்பு இருக்கு.
விஜய்க்குமே வர வாய்ப்பு இருக்கு. ஓகே.
ஆமாம், பெரிய சிக்கலில் இழுத்து விட்டுருக்காருன்னு சொல்றேன் நான்.
இப்போ ஒரு பக்கம் இது அவதூறு பிரச்சாரங்கள் முன்முடிவுக்கே வர்றாங்க தவெக தரப்பு. மற்றொரு நெருக்கடி ஜனநாயகன் படத்தினுடைய நெருக்கடி. இப்பொழுது சென்னை உயர்நீதிமன்றத்திலே அதற்குண்டான விசாரணைகள் போய் கொண்டிருக்கின்றன. சென்சார் போர்டு வந்து இன்னும் இறுதி முடிவெல்லாம் எடுக்கல அப்படின்ற அளவுக்கு அவங்க வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னும் டிலே ஆகுங்கிற போல தெரியுது. ஸோ அப்போ என்ன நிலை ஜனநாயகனுடைய படத்திற்கு?
இல்லை, சென்சார் போர்டு தெளிவாக சொல்லுது. கேம் என்ன சொல்லுது, எங்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கிட்டு நீ ரிலீசிங் டேட்டை சொல்லியிருக்கணும். நீ ரிலீசிங் டேட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டு எனக்கு வந்து படத்தை அனுப்புற, அந்த படத்தில் நாங்கள் சில ஒரு 14 இடங்கள்ல கட் பண்ணுன்னு சொல்கிறோம்.
நிர்பந்திக்க கூடாது. ம்.
சில விஷயங்கள் பாதுகாப்பு சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் இதில் இருக்குது, அதையும் கட் பண்ணுங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். அதுக்கு முன்னாடியே இல்லை 500 கோடி நாங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டோம், டேட்டை சொல்லிட்டோம்னு சொல்லி நீங்கள் எங்களை ப்ரெஷர் பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம்னு தான் பிரச்சனை. அதில் தான் பிரச்சனை. அவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்க, கோர்ட்டு மாட்டேங்குது. அதுக்கப்புறம் இன்னொரு போகும்போது தான் என்ன செய்யுது, இல்லை இல்லை இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ளே சென்சார் போர்டு சர்டிஃபிகேட்டை கொடுத்து படத்தை ரிலீஸ் பண்ண சொல்லுங்கன்னு தனிநபர் நீதிமன்றம் வந்து ஒரு உத்தரவு போடுது. அதை எதிர்த்து தான் பிரச்சனையாகுதுன்னு வச்சுங்க. இந்த விசாரணையும் போது இன்னைக்கு அதான் தெளிவாக சொல்கிறாங்க. என்ன சொல்ல வர்றாங்க, ஏன் 14 இடத்துல கட் பண்ண சொல்லணும், நாங்கள் கட் பண்ணி அந்த படத்தை திருப்பி நாங்கள் பார்க்கணும், எந்த அவகாசமும் இல்லாமல் நீங்கள் அவசர அவசரப்படுத்துங்க, எங்களால் பண்ண முடியாது.
ம்.
சென்சார் போர்டு கொஞ்சம் தெளிவாக இருக்குது. இது அரசியலோ அரசியல் இல்லையோ அதெல்லாம் அப்புறம். சென்சார் போர்டு சொல்கிற விஷயங்கள் தெளிவாக இருக்குல்ல. அவங்க என்ன சொல்கிறாங்க, 14 இடங்கள்ல ஆட்சேபையான காட்சிகள் இருக்குது, அதை கட் பண்ணுங்கன்னு நாங்கள் சொன்னோம்.
ம்.
கட் பண்ணிட்டீங்களா இல்லையாங்கிறத எங்கள்கிட்ட திருப்பி காட்டணும் அப்படின்னு சொன்னோம்.
ம்.
இன்னும் இது வரைக்கும் காட்டலை. இதை வச்சு அரசியல் பண்ணல எந்த பிரயோஜனம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு இந்த படம் இப்போதைக்கு வர்றதுக்கான வாய்ப்பே இல்லாமல் ஒரு சூழ்நிலையை இந்த தயாரிப்பு நிறுவனமும் விஜய் தரப்பும் செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். இது அரசியல் லாபமா நினைக்கிறாங்களான்னு தெரியல,
ம். இந்த இரு தரப்பினுடைய வாதங்கள், இப்போ நீதியரசர் தரப்புலையும் வைக்கக்கூடிய கேள்விகள், இவர்கள் அளிக்கக்கூடிய பதில்கள் எதுவுமே ஜனநாயகன் தயாரிப்பு குழுவுக்கு ஒரு ஃபேவரபிளான ஒரு சொல்லாடல் எதுவும் வந்த மாதிரி நமக்கு தெரிய இல்லை.
இருக்கிற மாதிரி தெரியல.
இப்போ ஜனவரி மாதத்துல ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிற ஒரு பெரிய சந்தேகம். இப்போ அப்படி பிப்ரவரிக்கு போச்சுன்னா பிப்ரவரியில வந்து எதுவும் முழுசா ஒர்க்கிங் டேஸா இருக்கு. அப்போ இவங்க எதிர்பார்த்தபடி இப்போ குறைந்தபட்சம் இந்த ரிபப்ளிக் டேலவாவது நம்ம வந்து வைப்போம், அப்போ சனி ஞாயிறு திங்கள் அப்படின்ற மாதிரி கரெக்டா வரும் லீவு நேரத்துல அப்படி வச்சிடலாம்
ரிலீஸ் பண்ணலாம்னு நினைச்சாங்க. இன்னைக்கு ஒரு முடிவு ஒன்று, நாங்கள் இன்னும் முடிவெடுக்கவில்லைன்னு ஒரு வார்த்தையை சொல்லி சென்சார் போர்டு சந்தேகம் ஆமாம், கண்டிப்பா வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு.
அப்படிங்க சொல்லும் போது அப்போ சந்தேகம் குறிதான். அப்ப இந்த மாதத்தில் வெளியாவது சந்தேகம்தான் என்ற ஒரு கருத்து பட இருக்குது. அப்போ பிப்ரவரி மாதம் என்றால் பிப்ரவரி மாதம் இறுதியில் தேர்தல் கோட் ஆஃப் கண்டக்ட் வந்து வந்துரும்.
தேர்தல் தேர்தல் அறிவிப்பு மாதம். ஆமாம் ஆமாம், அதில் மாற்றம் இல்லை. இந்த லாஸ்ட்ல உங்களுக்கு ஒன்றும் இல்லை.
ஸோ அப்போ ம்.
நீங்கள் அதாவது இது முழுக்க முழுக்க அவருடைய கடைசி படம்ங்கிறத தாண்டி தவெக ஆரம்பிச்சதுக்கப்புறம் வந்த ஒரு படம் இது, வரப்போட ஒரு படம்.
ம்.
இந்த படத்தில் கண்டிப்பாக அரசியல் வசனங்கள் அதிகமாக இருக்கும்.
ம்.
அதனால மாற்றுக்கிறது மறைமுகமாக இருக்கலாம். முதல்ல I'm coming சொல்லிட்டு இருந்தவர் நீங்கள் I'm waiting சொன்னார். இப்போ இந்த இடத்துல நான் போக மாட்டேன், வந்துட்டு இனிமேல் நான் போக மாட்டேங்கிற ஒரு வார்த்தையெல்லாம் சொல்லியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
ஸோ நீங்கள் தேர்தலை அனௌன்ஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த படத்தில் உள்ள சில காட்சிகளை கண்டிப்பாக எதிர்த்தரப்பினர் வந்து ஆட்சேபனை தெரிவிப்பாங்க. இது வந்து பிரச்சாரம் மாதிரி இருக்கு, அதுலலாம் மாற்று கருத்து கிடையாது. இது வந்து அவங்க வந்து இந்த தேர்தல் டைம் இது, ஸோ படத்தை நீங்கள் தடை விதிக்கணும்னு கேட்பாங்க.
ஓ!
அதில் மாற்றமே இல்லை, உண்மை தானே. ஏன் சாதாரண டைமில் வந்துச்சுன்னா மறைமுகமாக யாரையாவது நீங்கள் குத்து காட்டுற மாதிரி காட்டினா கைத்தட்டி ரசிக்கலாம் ரசிகர்கள். பட் தேர்தல் டைம்ல சில வார்த்தைகள் சொல்லும்போது அது அவங்களுக்கு பிரச்சாரத்துக்கு பயன்படுற மாதிரி தெரியும்.
ம்.
அதை கண்டிப்பாக தடை விதிக்கலாம். என்ன இந்திரா காந்தி படம் வந்து இல்லை பிரச்சனை ஆகலையாங்க?
ம்.
நீங்கள் பாராளுமன்ற தேர்தலின் போதானே நின்றுச்சு பிரச்சனையாச்சுல்ல.
ம். ம்.
நான் அந்த மாதிரி தான் சொல்கிறேன். நான் இந்த விஷயங்கள்ல கண்டிப்பாக சில வார்த்தைகள் வரும், ஆட்சேபனைக்குரிய விஷயங்கள் நடக்கும். அதனால் என்னை பொறுத்தவரை இப்போ இருக்க சூழ்நிலையை பார்க்கும்போது இந்த படம் கண்டிப்பாக தேர்தலுக்கு பிறகு தான் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாக தான் நான் பார்க்குறேன்.
ஓ!
ஆமாம்,
சார், இப்போ நீங்க சொல்றீங்க அரசியல் கருத்துக்கள்லாம் இருக்கு. அதனால தேர்தல் ஆணையம் கட்டுப்பாட்டுக்கு போகும்போது அப்போ அவங்கள்ட்ட வந்து முறையிடலாம். தேர்தலுக்கு பிறகுதான் அறிவிப்பதற்கான சாத்தியங்கள் இருக்குன்னு சொல்றீங்க. ஆனால் இதே தேர்தல் ஆணையம் எத்தனையோ விஷயங்கள் பல மாநிலங்கள் பார்த்திருப்போம். உதாரணமா பீகார் எடுத்துப்போம். அங்க வந்து தேர்தல் அறிவிச்ச பிறகுதான் வந்து கடைசி நாட்கள்ல தான் வந்து பணப்பட்டுவாடெல்லாம் செஞ்சாங்க. 10,000 ரூபாய் வங்கி கணக்குல செலுத்துனாங்க. இது அப்பட்டமான ஒரு ஜனநாயக
தேர்தல் அறிவிப்புக்கு முன்னாடியே வந்து உங்களுக்கு வந்து ஜீவோ போடுறாங்க, புரியுதுங்களா?
ம்.
நீங்கள் தேர்தல் நோட்டிஃபிகேஷன் வந்ததுக்கப்புறம் ஜீவோ போட்டால் செல்லாது.
ம்.
பட் அதுக்கு முன்னாடியே ஒரு ஜீவோ போடுறப்ப செல்லும். அந்த மாதிரி நீங்கள் பிஜேபிக்கு தெரியாத ஒரு விஷயமா, அதில் நீங்கள் எங்கே போய் நிற்பீங்கன்னு தெரியும், என்ன மாதிரி பண்ணுவாங்கன்னு தெரியும்ல அவங்களுக்கு. அதை தான் நான் சொல்கிறேன். நான் நீங்கள் எலெக்ஷன் கரெக்டாக அந்த டைமில் வந்தால் படத்தை சொல்லுவாங்க, ஒன்று காட்சிகள்லாம் கட் பண்ணுங்கன்னு சொல்லுவாங்க, இல்லை என்றால் படத்தை தடை விதிக்கும்.
ம்.
இன்னைக்கு வேண்டாத மருமகன் தானேங்க அது, அவர் மருமகள், அவர் யார்? விஜய். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆட்டோமேட்டிக்காக அவரை குற்றம் சொல்லிட்டுன்னு ஒரு முடிவில் தானே இருக்கிறாங்க.
ம்.
இன்றைக்கும் கூட நான் நினச்சேன் டெல்லியில் போய் ஸ்மூத் ஆகி வந்துட்டார், பிஜேபி சொன்னதெல்லாம் கேட்டுட்டு வந்துட்டாரு, இப்போ ஜனநாயகத்துக்கு பிரச்சனை கிடையாதுன்னு நான் நினச்சேன். பட் இருக்கிற சூழ்நிலையை பார்த்தா அப்படி இருக்க மாதிரி தெரியலையே. ஏன்னா நாங்கள் என்ன முடிவெடுக்கலைன்னு சென்சார் போர்டு இன்னைக்கு சொல்லுது. இல்லைங்க இன்னைக்கு சாயங்காலம் உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துட்றோம், படத்தை அவங்க படத்தை ரிலீஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லலையே.
ம்.
ஸோ அப்படி சூழ்நிலையை பார்த்தா இன்னும் ஒரு ஸ்மூத் ஆகலை.
அதனால அடுத்தடுத்த விஷயங்கள் கொஞ்சம் நெருக்கடி இன்னும் திருப்பி தான் வர மாதிரி தொடர்ந்து
இப்ப இந்த சர்ச்சை இருக்க இருக்க விஜய்க்கு அட்வான்டேஜா தானே பார்க்கப்படும்.
எப்படிங்க நீங்கள் அட்வான்டேஜாக இருந்தால் அரசியல் பண்ணலாம்.
ம். ம்.
விஜய் தான் பயப்படுறாரு.
ம். ஆனா ஒவ்வொரு தவெகவினுடைய தொண்டர்களும் விஜயினோட ரசிகர்களுடைய மனதிலையும் இருக்கு.
தயாரிப்பு நிறுவனமோ தயாரிப்பு
பாருங்க விஜய் அண்ணாவை வந்து இப்படி பிஜேபி வந்து ஆ.
இல்லை பிஜேபிலாம் கிடையாது, திமுகன்னு சொல்றது. அந்த ஒரு கூட்டம் இருக்கு, என்ன கூட்டிட்டு இருக்கு என்னன்னே தெரியலையே.
ம். ம்.
சென்சார் போர்டு யார் கண்ட்ரோல்ல இருக்கு, நடக்கிற விஷயங்கள்லாம் யார் பண்றான்னா அது எப்படி சார் பராசி சக்தி மட்டும் திமுக விடுது, ஜனநாயகத்தை விட மாட்டேங்கிறாரு ஸ்டாலின் சொல்றது ஒரு கூட்டம் இருக்குல்ல.
ம். ம். ஓ!
இதுங்களுக்கெல்லாம் நம்ம கவலைப்பட முடியாதுல்ல, ஒவ்வொருத்தருக்கும் பதில் சொல்லிட்டு இருக்க முடியுமா என்ன?
ம்ஹ்ம். ம். ம்.
அதனால அதெல்லாம் ஒண்ணு பிஜேபி அப்படிலாம் கவலைப்படுற மாதிரியே தெரியல.
ம்.
திமுகவும் பெருசா இதை பத்தி கவலைப்படாது இந்த விஷயங்கள் அப்படிதான் நான் பார்க்குறேன்.
அப்போ நீங்க சொல்றீங்க, தேர்தலுக்கு பிறகு தான் வந்து அந்த படம் வந்து ரிலீஸ் பண்ணுவதற்கான சாத்தியம் இருக்கு.
ஆமா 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 ஆமா,
அப்படி பிஜேபி அந்த அளவுக்கு கூட எக்ஸ்ட்ரீமுக்கு போவாங்க அப்படின்னா, அதுவும் ஒரு அரசியல் அழுத்தமா தான் பார்க்க வேண்டுமா?
கண்டிப்பா போவாங்க.
இப்ப எப்படி நம்ம
இல்ல இல்ல, எனக்கு தெரிந்து பிடிவாதமா இருக்கிற மாதிரி தெரியுது.
ம்.
தயாரிப்பு நிறுவனமும் விஜயும் ஜனநாயக விஷயத்துல நீங்க அரசியலுக்கு நீங்க வரல, தாவேக்கான்னு ஒண்ணு ஆரம்பிக்கலன்னா கண்டிப்பா பிரச்சனையே கிடையாது என்னை பொறுத்தவரை விஜய்க்கு.
ம். ம்.
பட் நீங்க இதை ஒவ்வொரு விஷயத்தையும் அரசியல் லாபமா பார்க்கும்போது அவங்களும் பார்த்தானே ஆகணுன்ற நான். இப்ப சாதாரண விஜயா இருந்தால் 2 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த விஜய்னா இது பெரிய விஷயமே கிடையாது.
இப்போ ஒரு அரசியல்வாதி.
அரசியல்வாதி அவர் கொள்கை எதிரி யாரு, அரசியல் எதிரின்னு சொன்ன ஒருத்தர் கொள்கை எதிரியையும் அரசியல் எதிரியும் விமர்சனம் பண்றதை எப்படி ஏத்துக்க முடியுன்ற நான்.
ம். ஓகே.
சில வார்த்தைகள் பேசுவாங்கல்ல, அந்த வார்த்தைகள்லாம் அனுமதிக்க முடியாதுல்ல.
இப்போ ஒருவேளை பேச்சுக்கு வச்சுப்போம். தேர்தல் நடக்கக்கூடிய சமயத்துல அந்த படம் ரிலீஸ் ஆகாமயே திரு விஜய் அவர்கள் தேர்தல்ல சந்திக்கிறாரு. 234க்கும் கேண்டிடேட் போட்டாருன்னு வச்சுப்போம். அவரும் போட்டியிடுறாருன்னு வச்சுப்போம். அதுவே சந்தேகம் பார்வைன்னு சொல்லி நீங்களும் தொடர்ந்து முன்வைக்கிறீங்க. போட்டியிடுறாருன்னா கூட இப்ப பார்ப்பாங்கல்ல மக்கள். பாருங்க ஒரு படத்தை கூட இப்படி வந்து தடை பண்ணி வச்சிருக்கிறாங்க. விஜய் அண்ணாவை இப்படி பண்றாங்க. அப்போ திமுக வந்து இவ்வளவு ஃபுல் ஃபிளெட்ஜா ஒர்க் பண்ணுது. அவங்களுக்கு எந்த தடையும் இல்லை. அதிமுக பாஜக கூட்டணி, பிஜேபி தான் வந்து ஆல்மோஸ்ட் அவங்க வந்து மத்திய அரசு. இப்ப பாருங்க விஜய்க்கு தான் எல்லா தடையும் வருது. இப்ப விஜய் தான் பாருங்க அப்பப்போ சிபிஐ டெல்லி கூப்பிடுது அப்படின்னு சொல்லி.
மக்கள் முடிவு தான். இல்லை இல்லை, மக்கள் முடிவு. அதாவது நான் சொல்றேன், அவர் என்ன சொல்றாரு, டிவிகே வர்சஸ் டிஎம்கேன்னு சொல்றாரு.
ம்.
அதுவும் காலம் தான் பதில் சொல்லணும்.
ம்.
இப்போ ஜனநாயகம் படத்துக்கான தடை வந்து அவருக்கு ப்ளஸ்ஸா மைனஸாங்கிறது நீங்கள் தேர்தலத்தில் தான் நம்மளுக்கு தெரியும்னு வச்சுங்களேன். அதனால மாற்றமே கிடையாது. என்னை பொறுத்தவரை மக்கள் அந்த அளவுக்குலாம் முட்டாள்தனமெல்லாம் இல்லைங்க.
ம்.
ஜனநாயகத்துக்காக விஜயை திருப்பி முதல்வர் ஆக்கிடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா நீங்கள்?
இல்ல அந்த
ஜனநாயகம் படத்தை கூட விடல, பாவம் அவர் எப்படியாவது முதல்வர் ஆக்கிடுவோம், அப்புறம் எல்லா படத்தையும் அவர் நீட்டாக ரிலீஸ் பண்ணுவார் அப்படிங்கிற அதெல்லாம் கிடையாது.
ம். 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 ம்.
அந்த அளவுக்குலாம் வாய்ப்பு இல்லை.
ம். இல்ல இதெல்லாம் சசி
அது ஒரு கூட்டம், அவ்வளோதான். அது ஒரு கூட்டம், அவங்க நடப்பாங்க, ரசிப்பாங்க, அவ்வளோதான்.
ம். ம். ம்.
ஏன் கரூர் சம்பவத்துக்கு காரணமே சதின்னு சொன்னவர் ஒரு பெரிய கூட்டமே இருக்காங்கல்ல, இவர் தான் தப்பு பண்ணாருன்னு எல்லாத்துக்குமே தெரியும்ல.
ஓகே.
ஸோ அதனால இதை வைத்து அரசியல் பண்ண முடியாதுன்னு என்னுடைய எண்ணம்.
ம். ஸோ இதெல்லாம் சசிகலா அம்மையார் என்ன ட்ரீட்மெண்ட்டோ அந்த ட்ரீட்மெண்ட்லாம் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கொடுக்க தொடர்ச்சி தான் இது.
அதோட தொடர்ச்சி தானே இது, அதோட தொடர்ச்சி இது. ஆரம்பிச்சிருச்சு பிஜேபி, முடிச்சிடும், அது வேற மாதிரி முடிச்சிடும். அது முளையிலேயே கில்லணும்னு முடிவு பண்ணிடுச்சுங்க பிஜேபி விஜயை. காரணம் சில பிரச்சனைகள் அதுதான், அதனால அதற்கான விஷயம் தான் இது.
நிச்சயமா சார். ஒரு பக்கம் கான்ஸ்பிரன்சி தியரிஸ் தமிழக வெற்றி கழகத்தினுடைய நிர்வாகிகளால் முன்வைக்கப்படுகிறது. அதே போல் ஜனநாயகன் படம் எப்போது ரிலீஸ் ஆகும் என்கிற ஒரு எதிர்பார்ப்பு. இவைகள்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்களை தெளிவாக பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றி.